வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின் எது எவ்வளவு அளவு நம்மளுடைய உடலில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றினா இந்த பகுதியில பார்க்க போறோம். பொதுவா இவை எல்லாமே இருபத்தி ஓரு வயதிற்கு மேற்பட்டவர்களை அடிப்படையாக கொண்ட சராசரி அளவுகள் தான். சராசரி இரத்த அழுத்தத்தின் அளவு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பிளட் பிரஷரோட அளவு நூத்தி இருபது எண்பது மில்லிமீட்டர். மனித உடலின் சராசரி வெப்பநிலை தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவேறு அளவுகளில் இருக்கிறது. ஆண்களுக்கு பதிமூன்று புள்ளி ஐந்து பதினேழு புள்ளி ஐந்து கிராம், பெண்களுக்கு பனிரெண்டு பதினைந்து புள்ளி ஐந்து கிராம். மனித இதயம் நிமிடத்திற்கு அறுபது முதல் நூறு வரை துடிக்கிறது. மனிதன் நிமிடத்திற்கு சராசரியாக பனிரெண்டு முதல் இருபது முறை மூச்சை இழுத்து விடுகிறான். மனித உடலில் நாலு புள்ளி ஐந்து முதல் ஐந்து புள்ளி ஐந்து லிட்டர் வரை ரத்தம் இருக்க வேண்டும். ரத்தம் உறைய எடுத்துக்கொள்ளும் நேரம் பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் எட்டு நிமிடங்கள் வரை. ரத்தத்தில் இருக்க வேண்டிய சர்க்கரை, அதாவது சுகரின் அளவு பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி இருபது முதல் நூத்தி நாற்பது மில்லிகிராம் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.